ரொம்ப ஈஸியான முட்டை பிரியாணி ரெசிபி தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். இது ஒரு ஒன் பார்ட் லஞ்ச் ரெசிபி. பேஜை ஃபாலோ பண்ணிட்டு ரெசிபியை சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டையை தனியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சூடானதும் இதில் மஞ்சள் மிளகாய்த்தூள், சீரகம், சோம்புத்தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வேக வச்ச முட்டையெல்லாம் கீறிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலாலாம் உள்ளே இறங்கும். ஓவராக ரோஸ்ட் பண்ணிடாமல் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பிரியாணி செஞ்சிடலாம். குக்கரில் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் பிரியாணி மசாலா பொருட்களை சேர்த்துக்கோங்க. இதில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 இல்லைன்னா 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் கலர் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதில் தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, மல்லி இலை, புதினா இலை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தயிரும் லெமன் ஜூஸும் சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே இந்த கிரேவியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டை திருத்திரியே வெந்திருக்க கூடாது. மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆயிருக்கணும். இதில் அரிசி ஊற வச்சு தண்ணியை சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி அரிசி 1 மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். 1 கப் அரிசிக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்திருக்கேன். லைட்டாக கொதி வந்ததும் அது மேலேயே ஃபர்ஸ்டே ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த முட்டை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வச்சு தம் ரிலீஸ் ஆனதும் எடுத்தீங்கன்னா கம கமன்னு சூப்பரான முட்டை பிரியாணி ரெடி. இந்த மாதிரி ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒரு பெஸ்ட் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ஈஸியாக பண்ணிடலாம். மறக்காம வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.